அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நவராத்திரி ஸ்பெஷல் கலசம் தான் போட போகிறோம். நிறைய பேர் அம்மா கலசம் போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த கலசம் வீடியோ இருக்குது. 3 இலை வச்சு அதில் தேங்காய் வச்சு இந்த மாதிரி கலசம் வீடியோ இருக்குது. இப்போ நம்ம இந்த மாடல் போட போகிறோம். இந்த மாதிரி பானை வந்து நம்ம சேனலில் பொங்கல் பானை, கிருஷ்ண ஜெயந்திக்கு வெண்ணெய் பானைன்னு 2 டைப்பு, அதான் ஒரே மாடலில் 2 பானை போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு நீங்கள் இந்த பானை போட்டுக்குங்க. இந்த இலை தான் இப்போ போட்டு காமிக்க போகிறேன். இந்த தேங்காயும் இந்த வீடியோவில் இருக்குது. இந்த கலசம் வீடியோவில் இந்த தேங்காய் எப்படி போடுறதுன்னு போட்டிருக்கேன். அதை பார்த்து தேங்காய் போட்டுக்குங்க. இப்போ நம்ம இந்த இலை தான் போட போகிறோம். இந்த பானையை சுற்றியும் 5 இலை இருக்குது. நான் ஒரு இலை போட்டு காமிக்கிறேன். நீங்கள் அதே போல் மீதி 4 இலை போட்டுக்குங்க. கலசத்துக்கு மேலே மா இலை போட 80ஆம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். 5 mm dark green, light green. நான் இதில் டார்க் க்ரீன் போட்டிருக்கேன். இப்போ இந்த பானையில் லைட் க்ரீன் போட்டு காமிக்க போகிறேன். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்குங்க. ஒரு இலை போட 1.5 அடி ஒயர் வேணும். 1.5 அடி ஒயர் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு நுனியும் ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனியும் மேலேயும் வச்சுக்கணும். 6 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் 6 மணி கோத்துருக்கேன். இந்த 6வது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 6 மணி பூ 4 மணி பூ தான் வரும். நம்ம வெற்றிலை போட்டோமே அதே மாடலில் தான் வரும். ஆனால் இது சின்ன சைஸாக வரும். 6வது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து கவனமாக பாருங்கள். இந்த ஒரு சைடு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்து தான் இந்த சென்டர் பூ போட போகிறோம். அந்த ஒயரை அப்படியே இருக்கட்டும். இதில் 6 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த சைடு ஒயரில் 6 மணி கோத்துருக்கேன்.
ஃபஸ்ட்டு கோத்து 2 மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த டபுள் பீட்ஸ் இருக்கிறவங்க இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த சைடும் இந்த சைடும் ரெண்டு ரெண்டு மணி டபுள் பீட்ஸ் இருக்கிறவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து இப்போ பாருங்கள், 3 மணி இருக்குது. இந்த ஒயரில் 3 மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும். இப்போ பாருங்கள், இந்த சைடு ஒயரை கீழே இருக்க ஒயரை இந்த 2 மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு ஒயரில் இந்த பூ போட்டுட்டு வந்து தான் இந்த பூ போட்டோம். இப்போ இந்த சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும், 4 மணி கோக்கணும். சாரி, 4 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், 2 மணியில் ஒயர் இருக்குது, 4 மணி கோக்கணும். இந்த சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். 4வது மணியில் இந்த மேலே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். கீழே ஃபஸ்ட் லைனில் ஒரு பூ போட்டோம், செகண்ட் லைனில் 3 பூ போட்டோம். அது ஒரு பூ போட்டுட்டு வந்து இந்த பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் இது 3வது பூ போட்டிருக்கோம். இப்போ அதுக்கடுத்து 4 மணி பூ போட போகிறோம். 1 மணியில் ஒயர் இருக்குது, இந்த ஒயரில் 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும்.
மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த ஒயரில் இந்த ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ இந்த பூ போட்டுட்டு வந்து தான் இந்த பூ போட போகிறோம். 3 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த ஒயரில் ரைட் சைடு ஒயரில் இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரில் தான் பூ போட போகிறோம். 3 மணி கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ரைட் சைடு ஒயரில் 3 மணி கோத்துருக்கேன். அதே ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். நிறைய வீடியோவில் ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்து போட்டிருக்கோம். அதே போல் தான் இப்போ இந்த சைடு மணிலையும் ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ஒரு மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். புரியுதான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு 6 மணி பூ ஒரு பூ போட்டோம், அப்புறம் சைடில் ஒரு பூ போட்டோம், அப்புறம் சென்ட்ரு பூ போட்டோம், அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டு பூ போட்டோம், அதுக்கப்புறம் மேலே ஒரு பூ போட்டோம், 4 மணி பூ. ஒயரை கீழே விட்டு எடுத்து இந்த சைடு பூ போட்டோம், அப்புறம் மேலே ஒரு மணி கோத்து சென்ட்ரு பூ போட்டோம். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இப்போ இந்த பாட்டில் வந்து எந்த மணியில் வேணாலும் கோக்கலாம். ஒரு மணியில் கோக்குறோன்னா 2 மணி விட்டுடணும், மறுபடியும் ஒரு மணியில் இந்த மாதிரி இலை ஒரு இலை கோக்கணும், மறுபடியும் 2 மணி விட்டுடணும், ஒரு இலை கோக்கணும். அந்த மாதிரியே போட்டுகிட்டே வாங்க. நான் இப்போ கோத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் 5 இலை போட்டு வச்சுக்கிங்க. இது இல்லாமல் இன்னும் 4 இலை போட்டு வச்சுக்கிங்க. டக்கு டக்குன்னு எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். எந்த மணியில் வேணாலும் விட்டு எடுக்கலாம். ஆனால் நம்ம இந்த இலையை கோக்குற மணி அடுத்து 2 மணி விட்டுட்டு இன்னொரு இலையை ஜாயின் பண்ணணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க.
ஒரு அடி ஒயரே கூட போதும், ஆனால் கொஞ்சம் ஃப்ரீயாக போடுவீங்க அப்படின்ட்டு 1.5 அடி சொல்லியிருக்கேன். இதில் நடுவில் இன்னொரு இலையில் ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து இதே போல் 2 மணியை விட்டுடணும். 2 மணியை விட்டுட்டு அதுக்கடுத்து ஒரு இலை இதே போல் ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறம் 2 மணியை விட்டுட்டு ஒரு இலை ஜாயின் பண்ணணும். அப்புறம் 2 மணியை விட்டுட்டு ஒரு இலை ஜாயின் பண்ணணும். அப்புறம் அதே போல் பண்ணணும். லாஸ்ட்டில் வந்து 3 மணி வரும். அப்போ 2 மணியில் ஒயரை விட்டு ஜாயின் பண்ணணும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு, புரியுதான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், 1 மணியில் இந்த ஜாயின் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து 2 மணி விட்டுருக்கோம். 1 மணியில் இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம். 2 மணி விட்டுருக்கோம். இங்கே 1 மணியில் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து 2 மணி விட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், லாஸ்ட்டில் வர்ற பூ வந்து 2 மணியில் வரும். அப்போ தான் இந்த சைடு இந்த சைடு 2 2 மணி விட முடியும். நடுவில் 2 மணி இருக்கும். அப்போது 5 மணி பூ மாதிரி தெரியும். அந்த 2 மணியில் ஒயரை விட்டு எடுத்தோம்னா இந்த சைடு இந்த சைடு ஒரு ஒரு மணி கோத்தோம்னா 5 மணி பூ வரும். அது நமக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் அந்த மாதிரி தான் போடணும். அப்போ தான் கரெக்டாக வரும். இந்த மாதிரி போட்டுட்டு வாங்க. எல்லா இலையும் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இது ஜாயின் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். இதே போல் எல்லா சைடும் போட்டுக்கோங்க, பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் கிருஷ்ணர் போடலாம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க, அம்மா இந்த கிருஷ்ணர் போட்டு காமிங்கம்மா அப்படின்னு சொல்லி. அடுத்த வீடியோவில் கிருஷ்ணர் போடலாம். இலை எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிட்டேன். நீங்களும் ஜாயின் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தேங்காய் வச்சுக்கலாம். தேங்காய் நீங்கள் ப்ரௌன் கலரில் வேணும்னாலும் வச்சுக்கிங்க. அதே போல் இலை வந்து லைட் பச்சையில் போட்டாலும் போட்டுக்கோங்க, டார்க் பச்சையில் போட்டாலும் போட்டுக்கோங்க. 5 இலையும் வச்சு ஜாயின் பண்ணிட்டோம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் தேங்காயை வச்சுக்கலாம். இந்த கலரில் போட்டாலும் போட்டுக்கோங்க. இது ஒரு குட்டி கலசம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.